யாராவது பேசுறவங்க சரியா பேசலன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ காரணத்தினால அவங்க பேசல, கொஞ்ச நாள் பேசாம இருக்கிறாங்க. நாம என்ன தப்பு பண்ணிட்டோம் அவங்க பேசாம இருக்காங்க? நம்ம கடைசியா அவங்க கிட்ட போன் பேசும்போது கூட நல்லா தானே பேசணும். நம்ம ஏதாவது செயல் பண்ணது அவங்களுக்கு பிடிக்கல, நம்ம செஞ்சது ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கலையா, இல்ல இவங்களை பத்தி நாம யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லிட்டோமா, ஒண்ணும் நம்ம பண்ணவே இல்லை, இவங்க ஏன் நம்ம கிட்ட கொஞ்ச நாளா பேசவே இல்லைன்னு நம்ம மண்டையை போட்டு நண்டு அரிக்கும் பாத்துக்கோங்க. இதெல்லாம் இளகின மனசுக்காரங்களுக்கே உண்டான குணம். யாராவது தனக்கு கொஞ்சம் சின்ன உதவி செஞ்சா அதை ரொம்ப பெருசாவும் நினைச்சுப்பாங்க. யாராவது கொஞ்சம் சின்னதா கோவப்பட்டாலும் அதை பெருசா எடுத்துப்பாங்க. ஐயோ அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, ஏன் இப்படி இருக்கு, நம்ம மேல என்ன தப்புன்னு தெரியல, நம்ம மேல என்ன தப்புன்னு தெரியலன்னு இந்த அசை போடுதல்ங்கிறது அவங்களுக்கு, அதுவும் இறந்த காலத்தை அசை போடுறதுன்றது அவங்களுக்கு மிகப்பெரிய அது ஒரு பலவீனமே அதுதான். அப்ப என்னங்க இளகின மனசா இருக்கக்கூடாதாங்க? மனுஷத்தன்மையே அதுதான். மனுஷனுடைய அடிப்படையே அடுத்தவங்கள்ட்ட இளகின மனசோட இருக்கிறது தானே இருக்கணும். அதுக்கும் ஒரு அளவு இருக்கு. நம்மளை பார்த்து நம்மளே பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் தள்ளிடும் சில நேரங்கள்ல. அது ஏமாந்து போயிடுவோம். பண ரீதியா ஏமாந்து போயிடுவோம், உணர்வு ரீதியா ஏமாந்து போயிடுவோம், உறவு ரீதியா ஏமாந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளே நம்மளை பார்த்து நம்மளே பாவப்படுற மாதிரி ஆயிடக்கூடாது. சில நேரங்கள்ல என்ன ஆகும் தெரியுமா, அவங்க கேட்டப்போ அவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன், அவங்களுக்கு அவ்வளவு செஞ்சிருக்கேன், இவங்களுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கேன், யாருமே என்ன கடைசியில கண்டுக்கல, எனக்கு ஒரு உதவின்னு வரும்போது ஒருத்தர் கூட வரல தெரியுமான்னு நம்மளை கொண்டு போய் புலம்ப வச்சிடும். கேட்கலாம் நீங்க எல்லாம், அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, நான் இளகின மனசோட இருக்கிறது தப்பா? நாளையில இருந்து அது எப்படி அப்படியே சட்டுன்னு நான் வந்து அப்படியே மனசை இறுக்கிக்கிட்டு இருக்க முடியும், என் தன்மை இதை மாத்த முடியாது, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கலாம். உங்கள் தன்மை இளகின மனசோட இருக்கிறதானா அது ரொம்ப நல்ல மனசுதான், அதைத்தான் எல்லாருமே தேடி வருவாங்க. ஆனா ஒரு வரையறை வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இது இவங்க என்ன ரொம்ப ஏமாந்தமா பார்த்து என்ன யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு தெரியும் பொழுது நீங்க அந்த மாதிரி மனிதர்களிடமிருந்து உங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது தான் நல்லது. ஆபீஸ்லயே கூட பாருங்க, யார் நிறைய வேலை செய்யறாங்களோ ஒன்ன மாதிரி வராதுப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டா பாரு, இழுத்து போட்டு செய்வாங்க அப்படின்னு நம்மளை புரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட வேலை வாங்குவோம். அந்த இலகின தன்மையை அங்கெல்லாம் நீங்க வந்து காமிக்க கூடாது. இது சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்திக்க முடியும். ஒரே நாள்ல இந்த இது பார்த்துட்டு உடனே நாளைக்கே அப்படியே மாறிட முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நாம தேவையில்லாத மனிதர்களிடம் தேவையில்லாத சூழல்ல கொஞ்சம் நம்மளுடைய இலகினத்தன்மையை காமிக்கிறத குறைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வருங்காலத்துல புலம்புறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அவ்வளவு செஞ்சேன் கண்டுக்கல, இவ்வளவு செஞ்சேன் கண்டுக்கல, எல்லாருமே இப்படித்தான், இந்த உலகமே சுயநலம் தான், என்ன பண்றது, என் மனசு இப்படி ஆகி போச்சுன்னு நம்ம நாமளே வந்து பரிதாபத்துக்கும் பச்சாதாபத்துக்கும் ஆளாக்கிக்கிறதுல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த இலகினத்தன்மை அப்படிங்கிறத எந்த இடத்துல வச்சுக்கணும், எந்த இடத்தோட நிறுத்தணுங்கிறத நாம தான் கத்துக்கணும். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.